Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய ஞாபகமே இல்லாமல் இருக்கும் அந்த குறிப்பிட்ட பர்சனுக்கு ஒரு நொடியில் உங்களுடைய ஞாபகத்தை ஏற்படுத்தி எப்போவுமே அந்த பர்சன் உங்களுடைய நினைவிலேயே ஏங்கி தவிக்க வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் இப்போ உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு கால் பண்ணுறது கிடையாது, மெசேஜ் பண்ணுறது இல்லை, உங்களுடைய ஞாபகமே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகம் வந்து ஏற்படும். அந்த பர்சனே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் சடனாக அவாய்ட் பண்ணுறாங்க, அந்த பர்சன் வந்து பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க. அந்த பர்சனை நீங்கள் சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அந்த பர்சன் சுத்தமாக உங்களை கண்டுக்காமல் உங்களை வேணான்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் முதல்ல சரணடைஞ்சிருங்க. பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களை வழி நடத்துவாங்க. உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு பிரபஞ்சம் உங்களுக்காக காத்துக்கொண்டே இருக்கு. பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பிட்டு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்போ என்ன விஷயத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அது உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதுக்கு முதல்ல உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கு முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மெத்தடை வந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு எல்லோ ஷீட் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அந்த பர்சனுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் நண்பர்களுக்காக பண்ணுறீங்க அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க, பிற நபர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அமைதியான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. அந்த பிளேஸில் வந்து நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முன்னாடி வந்து ஒரு கேண்டில் அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த ஒளியில தான் நீங்கள் இருந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பரில் வந்து ஃபஸ்ட்டு அந்த பர்சனுடைய பேர் எழுதுங்க. 9 வாட்டி நீங்கள் எழுதணும். பேர் வரிசையாக எழுதிக்கிட்டே வாங்க, இடையில கேப் விடணும். இந்த மாதிரி எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே இருந்து மேலே அந்த இடையில வந்து உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி 9 முறை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு சைட்லேயுமே வந்து இந்த நம்பரை வந்து எழுதணும். இடது பக்கம் 52, வலது பக்கம் 72, இந்த மாதிரி நீங்கள் 9 முறை வரிசையாக நீங்கள் எழுதணும். எழுதி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த 5272 இந்த ரெண்டுக்கு இடையிலுமே வந்து ஒரு எனர்ஜியை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண போகிறீங்க. அலைவரிசையில் வர மாதிரி இந்த மாதிரி ஏரோ மார்க் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த பர்சனுடைய பேரில் வந்து டச் ஆகணும், அந்த மாதிரி நீங்கள் இந்த ஏரோ மார்க் வந்து போட்டுக்கோங்க. எழுதி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கையை மேலே வச்சுட்டு நடுவில் இந்த பேப்பர் இருக்கும். லைட்டாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு கையுமே வந்து நீங்கள் உரசுற மாதிரி இந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் உரசுங்க. உரசுறப்போ அந்த பர்சனுடைய பேரை 9 முறை நீங்கள் சொல்லணும். அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கிட்டே நீங்கள் அவங்களுடைய பேரை வந்து மென்மையாக பொறுமையாக அழகாக நீங்கள் சொல்லணும். சொல்கிறப்பவே அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ளாடி வரணும். அந்த வைப்ரேஷனை நீங்கள் வெளிப்படுத்தணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம், இப்போ அந்த பர்சனுக்கு பிடிச்ச பர்ஃப்யூம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதே பர்ஃப்யூம் வந்து நீங்கள் இங்கே பயன்படுத்தலாம். அவங்க என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு ஃபேவரேட்டாக இருக்கக்கூடிய பர்ஃப்யூம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அத்தர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் நீங்கள் வந்து இதில் பயன்படுத்தணும். நீங்கள் எழுதுன அந்த பேருக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கேண்டில் லைட்லேயே காமிச்சிட்டு இந்த பேப்பரை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. அதோட சாம்பலை வந்து நீங்கள் காற்றில் ஊதி விட்டுருங்க. இந்த மெத்தடை வந்து 9 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். 9 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகங்கள் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு டேவே அந்த பர்சனுக்கு உங்களுடைய தாட் வர ஆரம்பிச்சிடும். ஒரு சில நபர்கள் வந்து உங்களை உடனே வந்து காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஈகோவாக இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கட்டும், இல்லை அந்த பர்சன் வந்து ரொம்ப அவங்களுடைய எமோஷ்னல் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனால் 9 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தடு தான். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.